நமது நாட்டு சகோதர சொந்தங்கள் அனைவருக்கும் எனது அன்பு நிறைந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுயேட்சை லட்சியம் கொண்ட Jagajothi இயக்கத்தின் பொதுநல பொறுப்பாளராகிய சேலம் சியான்பாளையம் கவிஞர் டி. ராமச்சந்திரன் பேசுகிறேன். வாருங்கள், என்னவென்று பார்ப்போம். நமது நாட்டில் கட்சிகளுக்கு கூட்டங்களை சேர்க்கும் சட்டங்களே இல்லை என்றால் ஜாதி கூட்டங்களை எல்லாம் கட்சியாக மாற்றவும் முடியாது. துணிந்து குற்றங்களை செய்துவிட்டு குற்றங்களிலிருந்து தண்டனையிலிருந்து தன் குற்றவாளி தப்பிக்கவும் முடியாது. இப்படி சனநாயகம் என்னும் ஒரே நாட்டில் ஆயிரக்கணக்கான கட்சி கூட்டங்களாக நாட்டை கிராமங்களெங்கும் கூறு போடவும் முடியாது. கூறு போட்டு கூட்டங்களுக்கு பிரியாணி சோறு கொடுத்து குடிப்பதற்கு பீர் பிராந்தியும் வழங்க முடியாது. கூலி கொடுத்து கூட்டத்தையும் கூட்ட முடியாது. கூட்டிய கூட்டத்தை காட்டி நாட்டையும் ஏமாற்ற முடியாது. ஆயிரக்கணக்கான கோடிகளை செலவு செய்து விட்டு லட்சக்கணக்கான கோடிகளை சம்பாதிக்கவும் முடியாது. கட்சிகளுக்கு பின்னால் ஏமாளிகளாக நம்பியிருக்கும் பொதுமக்களே இல்லை என்றால் எந்த கட்சிகளாலும் ஆட்சியையும் பிடிக்க முடியாது, லஞ்ச ஊழல்களையும் செய்ய முடியாது. குற்றம் புரிந்தவர்களும் லஞ்ச ஊழல் செய்தவர்களும் தண்டனையிலிருந்து தப்பிக்கவும் முடியாது. ஆண்டவர்களே மீண்டும் மீண்டும் ஆளவும் முடியாது. பதவி ஆசையும் பணத்தாசையும் பிடித்தவர்கள் பரம்பரையாக பதவியிலே நீடிக்கவும் முடியாது. அதற்கு தான் வருகிறது சுயாட்சி லட்சியம். அநியாயத்தை ஒழிக்கத்தான் வருகிறது சுயாட்சி லட்சியம். ஆகையால் அனைத்து பொதுமக்களும் தனித்திருக்கும் ஒரு கூட்டங்களுக்கு, கட்சி என்னும் கூட்டங்களுக்கு வாக்களிக்காமல் நாட்டுக்கே பொதுவாக இருக்கும் நோட்டாவுக்கு வாக்களித்து நமது நாட்டையும் தங்களின் வீட்டையும் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சுயாட்சி லட்சியம் தொடரும். மீண்டும் மீண்டும் சந்திப்போம். தூண்ட தூண்ட சிந்திப்போம்.